அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய மீன ராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை அவர்கள் வாழ்க்கையில ஏற்படுத்த போகிறது, மாணவர்களுக்கு எப்படி அமையப்பெற போகிறது இந்த பிப்ரவரி மாதம், இந்த பிப்ரவரி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மீனராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்துல இந்த பிப்ரவரி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான பலன்களை தரப்போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மீன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என் பேரு தேவி திரௌபதி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. பிப்ரவரி ஒன்னாம் தேதி புதன் பகவான் மகர ராசிக்கும், ஐந்தாம் தேதி செவ்வாய் மகரத்திற்கும், பனிரெண்டாம் தேதி சுக்கிரன் மகரத்திற்கும் அப்படின்னு மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மகர ராசியில நடக்குது. அதே சமயம் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரிய பகவான் சேர்கிறாரு. மேலும் இருபதாம் தேதி புதனும் கும்பத்துல மாறுகிறாரு. மகரம் கும்பத்துல கிரக பயிற்சியும் சேர்க்கையும் நடக்க இருக்க மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது ஆண்டு பிறந்திருக்குங்க. இதனால இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதமா திகழப்போகிறது. ஒரு பக்கம் அதிகாரமும் ஆளுமையும் இருந்தாலும் கூட மறுபக்கம் பொறுமையுடன் செயலாற்றினால் மட்டும்தான் அனைத்து வித காரியத்திலையும் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி இதுவரைக்கும் இருந்த எதிரிகள் செய்த சூழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்க முறியடிப்பீங்க.
சுப காரியங்கள் நடைபெறுவதில் சில தடைகள் தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிதாக முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நன்றாக யோசித்து அதில் ஈடுபட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். அதனால புதிய பொருட்களை வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வமும் இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே சமயம் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் பணி சுமை இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலத்துல இருக்கும். வேலையில அதிக கவனம் செலுத்தி செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா அவமானத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிடும். அதனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிக கவனத்துடன் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதே சமயம் நீங்க நினைத்த நேரத்துல பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யறதையோ அல்லது பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல உதவி செய்வதையோ இந்த மாதத்துல தவிர்த்து கொள்ளுங்க. பிறர் விஷயத்துல நீங்க தலையிடக்கூடிய பட்சத்துல அவமானத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை மீனராசி அன்பர்களுக்கு உருவாகிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மீனராசி அன்பர்களே பிறரு பிறருடைய விஷயத்துல பிறருடைய குடும்ப விஷயமாகட்டும் அல்லது அவர்களுடைய பண விஷயமாகட்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி மற்றவர்களினுடைய விஷயத்துல தலையிடுவதை மீனராசி அன்பர்கள் முற்றிலுமா இந்த மாதத்துல தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லை அவர்களுக்கு நான் உதவி செய்வேன், அவங்களுக்கு ஏதேனும் பண உதவி செய்யலாம் அப்படின்னா அவங்க விஷயத்தில் தலையிட்டு அவங்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குறது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அவமானத்தை சந்திப்பது மீனராசி அன்பர்களாக மட்டுமே இருக்கப்பெறும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மீனராசி நேயர்களே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதையோ மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதையோ முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி குடும்ப விஷயங்கள்லையும் சரி உற்றார் உறவினர்களையோ அல்லது மூன்றாம் நபர்களையோ அல்லது நண்பர்களையோ தலையிட அனுமதிக்கிறதையும் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் இருந்து வந்த போட்டிகளையும் பொறாமைகளையும் சமாளிக்க முடியும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சாதகமான மாதமாக திகழுங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது மாதத்தினுடைய பகுதி விறுவிறுப்பாகத்தான் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க. எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை முறியடிச்சிடுவீங்க. அதே சமயம் பொருள் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குரிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேன்மையடையுங்க. பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. எந்த விஷயத்திலையுமே கவனத்துடனும் விழிப்புணர்ச்சியுடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, உற்சாகம் நிறைந்து காணப்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கு. உறவினர்களால சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பேசி பழக பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமையுடனும் அன்போடும் வாழ்வீங்க. அதே சமயம் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது மீனராசி அன்பர்களுக்கு. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் பெரியவர்களினுடைய அறிவுரைப்படி கேட்டு நடந்து கொண்டா அந்த செயல்ல உங்களால நிச்சயம் வெற்றியை காண முடியுங்க. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே தென்படுதுங்க. வேலை சுமை சற்று கூடுதலாக இருந்தாலும் அதை சக ஊழியர்களின் ஒத்துழைப்போடு வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. இருப்பினும் பணியிடத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட விவாதத்தையும் வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மேலதிகாரிகளுடனும் விவாதத்தையும் வாக்குவாதத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்பு இந்த பிப்ரவரி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பால உங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வெளியூர் பயணங்கள் மூலமா தொழில்துறை முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய முயற்சிகள் இந்த மாதத்துல வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்கள்ல வியாபாரத்தை விரிவாக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறவங்க இந்த மாதத்தை நீங்க உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த மாதம் சேமிப்பு உயரக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க.
எதிர்பாராத பலவிதமான நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே நல்லவையாகவே நடைபெறுங்க. மாதத்தினுடைய முதல் பாதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கலவையான பலன்களை தருங்க. சில விஷயங்கள்ல காலதாமதம் இருக்கலாம், இழுபறியாக இருக்கலாம், பணியிடத்துல சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம், சக பணியாளர்களிடத்துல பிரச்சனைகள் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா மேல் அதிகாரிகளுடனான மோதல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உருவாகலாம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு மாதத்தினுடைய முதல் பாதியில் ஏற்பட்டாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்க பெறுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடன் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அப்படி சென்றால் திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமைய பெறுங்க. அதே சமயம் மீனராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. எடுத்த செயல்கள் அனைத்திலையுமே வெற்றி காண்பீங்க. பொருளாதார வரவு அதிகமாகவே இருக்கும். அதனால சேமிப்புகள் உயர்வதற்குரிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. பிள்ளைகளால தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் அதிக வேலை சுமையும் உங்களுக்கு இருக்கும். அதனால உடல் அளவிலும் மனதளவிலும் சோர்வு உண்டாகலாம். சிலருக்கு திடீரென வேலை நிமித்தமா வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உருவாகுங்க. அப்படி இல்லைன்னா இடமாற்றம், அப்படி இல்லைன்னா பணி மாற்றம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தென்படுதுங்க. உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமானை வணங்கி வர கஷ்டங்கள் தீரும், வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பீங்க. அதே போல சனி பகவானை சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவது கவலையை போக்கும், வீண் அலைச்சல் குறையும், வேலை பளு நீங்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமானையும் சூரிய பகவானையும் வழிபடுங்க.